ஸ்கூல்ல இருந்து வர குழந்தைங்களுக்கு கம்பு, பச்சைப்பயிறு, உளுந்து யூஸ் பண்ணி நல்ல ஒரு ஹெல்த்தியான முறையில் பணியாரம் எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த பணியாரத்தை பொறுத்த வரைக்கும் சைடிஷ் எதுவுமே தேவையில்ல, அப்படியே சாப்பிட்லாம். எப்படி பண்ணலான்றது வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கம்பு ஒரு சின்ன சைஸ் கப்பில் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பச்சை பயிரும் ஒரு சின்ன சைஸ் கப்பில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உளுந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது நைட்லேயே நீங்கள் ஊற வச்சுட்டு கூட நீங்கள் நாளைக்கு காலைல நீங்கள் செய்கிறதெல்லாம் கூட பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். கம்பும் நல்லா ஊறி இருக்கும். அதே சமயம் பச்சை பயிர் பார்த்தீங்கன்னா பாதி முளை போட்டிருக்கும், பாதி நல்லா ஊறி இருக்கும். இந்த லெவல்லேயே நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தும் நல்லாவே ஊறிடுச்சு. இந்த டைமில் வந்து எல்லாத்தையும் இது மூணுத்தையும் வந்து ஒரு பாத்திரத்தில், ஒரு சிங்கிள் பாத்திரத்துலேயே இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நார்மலாக கையாலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் உள்ள தண்ணியை வந்து நல்லா இழுத்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் நல்லா மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த மிக்சியில் இருக்க கொஞ்சமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தண்ணி விட்டு கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹீட்டான கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தும் கடுகும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வெடிக்கிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா சோம்பு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது கடலப்பருப்பு வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நமக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப நேரம் வறுக்க வேணாம். ரொம்ப நேரம் வறுத்துட்டோம்னா தீஞ்சிரும். அதனால நல்லா செவக்கிற அளவுக்கு இந்த லெவலுக்கு வறுத்துக்கிட்டா நம்ம போதும். கடலப்பருப்பு நல்லா வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து நல்லா நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இல்லைன்னா கூட காஞ்ச மிளகாய் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாதி டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டாலே போதும், நல்லா ஃபுல்லாகவே ரெடி ஆகிடும் நமக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் அப்படியே ஃபுல்லாகவே இந்த கரண்டியில் வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இதை கிளறி விடும்போதே நமக்கு தெரியும் எவ்வளோ திக்னஸாக இருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாவு அந்த மிக்சியில் கொஞ்சமாக ஒட்டிகிட்டு இருக்கும். அந்த இதில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி வச்சுட்டு அதுலேருந்து ரெண்டு கரண்டி வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க அதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்ட்டு. அப்படி உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, அந்த தண்ணியே கூட ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோடா மாவு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக கொஞ்சமாக சிட்டிகை மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த மாதிரி ரெஸ்ட் விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பணியார சட்டி எடுத்துகிட்டு கடலை எண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பணியாரம் மாதிரி கூட சுடலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அடை மாதிரி கூட நீங்கள் சுட்டு சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. வேக விடுறது பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே வெந்துடும், சீக்கிரமாகவே வெந்துடும். வெந்த பிறகு இந்த மாதிரி சைடில் திருப்பி விட்டுருங்க. சேம் பணியாரம் செய்கிற மாதிரியே இதை செய்யலாம் நீங்கள். இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த ஸ்நாக்ஸை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.